இது ஒரு ஆழமான பதிவை எங்களுடைய மனதிலே ஏற்படுத்தும். இன்று இருப்பவர் நாளை இல்லை. பொன்னே மணியே பொருளே அருளே, கல்லு கூட உருகக்கூடிய அளவுக்கு பக்தியை நான் வெளிப்படுத்தி நிற்கிறேனே. கூர்மையான வேல் என்பது எங்களுடைய புத்தியை குறிக்கிறது. அப்பா, இந்த பிள்ளையை பெற்று நாம் படுற பாடு எல்லாம் என்ற தலை எழுத்து. அந்த வேலை நாங்கள் வணங்கினால் எங்களுடைய புத்தியும் கூர்மையடையும். எது நடக்க வேண்டுமென்று நியதி இருக்கிறதோ அது நடந்தே தீரும். தாயினுடைய அனுமதி இல்லாமல் சந்நியாச தீட்சை எடுக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. செம்மணியில் எல்லாம் தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்குது, குழந்தைகள் உட்பட. எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. நெஞ்ச கனகல்லு நகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவா. நேற்றைய தினம் ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலேயே. ஓ முருகா, உன்னைத்தான் நான் ஆதாரமாக கொண்டிருக்கிறேன். உன்னை தவிர வேறு எந்த ஆதாரமும் எனக்கு கிடையாது. அப்படி நான் இருக்கும் பொழுது நீ நான் துன்பப்படுவதை கஷ்டப்படுவதை நீ பார்த்து கொண்டிருக்கிறாயே, இதனை நீ நினைக்கவில்லையோ? உன்னுடைய அடியவனாகிய நான் துன்பப்படுவதை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். இது பொறுக்குமோ, இது தகுமோ என்று சொல்லி நேற்று அருணகிரிநாத சுவாமிகள் கேட்டிருந்தார். வாழ்க்கையிலே, எங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுது தாங்க முடியாத வலி, வேதனை, ஏமாற்றம் எங்களுக்கு ஏற்படுகின்றதோ அப்பொழுது இறைவனை நினைக்கின்ற வணங்குகின்ற செயற்பாடு அதிகரிக்கிறது. என்னாலே இனி தாங்க முடியவில்லை, வாழ்க்கையை முடித்து கொண்டு விடலாமோ என்று கூட நினைக்கக்கூடிய நிலை. அருணகிரிநாத சுவாமிகள் தற்கொலையைத்தான் செய்தார். ஆனால் முருகப்பெருமானால் காப்பாற்றப்பட்டார். அந்த பின்னணியிலே பார்க்கும் பொழுது உயிரையே விடக்கூடிய துணிவை தரக்கூடிய அளவுக்கு அந்த வேதனை, வலி, துன்பம் ஒரு மனிதனை வாட்டும் பொழுது அவன் இறைவனை நினைக்கின்றான், இறைவனை தேடுகின்றான்.
இறைவனை நாடுகின்றான். அப்படியான ஒரு சூழலிலே அருணகிரிநாத சுவாமிகள் தொடர்ந்து, எனக்கு இவ்வளவும் நடக்கிறது, நீயும் பார்த்து கொண்டிருக்கிறாயே, அப்ப இதற்கு என்ன காரணம்? உனக்கு கருணை இல்லையோ? நீ என் மீது அன்பு இல்லையோ? என்றெல்லாம் பலவித கேள்விகள் அருணகிரிநாத சுவாமிகளுடைய மனதிலே தோன்றுகிறது. அதற்கு இன்று ஒரு விடையை தர தருகின்றார். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே. விதியின் பயன் இங்கு இதுவோ, விதியின் பயன் இதுவோ, அதுதான் இன்றைய தலைப்பு. இப்ப இவ்வளவு துன்பப்படுகின்றேனே, மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. முதல் ரெண்டு வரிகள். பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே, மயில் ஏறிய வானவனே, சூரனாகிய மயில் வாகனத்திலே வீற்றிருக்கும் தேவனே இறைவனே வானவனே. மன்னே, மன்னே என்றால் மேலானவரே, உமக்கு மேலே ஒருவரும் கிடையாது. மன்னே அருளே, திருவருளையே உம்முடைய திருமேனியாக உடையவரே. உண்மை பொருளே, பொருளே உண்மை பொருளே, நீ மட்டும்தானப்பா உண்மையான பொருள். ஏனைய பொருட்கள் எல்லாம் பொய்யான பொருட்கள், தற்காலிகமானவை, அனித்தியமானவை, அழிந்துவிடும். இந்த பிரபஞ்சத்திலேயே அழியாமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் பரம்பொருள். பரம் என்றால் மேலான, சுப்ரீம் ரியாலிட்டி. இந்த பிரபஞ்சத்திலேயே அழிவடையாமல் முக்காலத்திலும் எக்காலத்திலும் இருக்கக்கூடிய அந்த பொருள் பரம்பொருள், மேலான பொருள். பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே, மணியே பொன்னே, பொன்னும் நீதான் மணியும் நீதான், அனைத்து செல்வங்களும் நீதான். இப்ப பொன் போன்றவரே, மணியை ஒத்தவரே, பரம்பொருளே, உண்மை பொருளே, அருளே, திருமேனியை அருளாக உடையவரே, மேலானவரே, மயிலேறிய வானவரே, தேவனே, இறைவனே, முருகப்பெருமானே, சண்முகப் பெருமானே, மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ, விதியின் பயன் இங்கு இதுவோ, எனது விதி பயனும் இப்படி ஆகிவிட்டதே.
இதுல முதலாவது வரியில சொல்றார், மின்னே நிகர் வாழ்வை. மின் என்றது இங்க மின்னலை குறிக்கிறது. மின்னலுக்கு நிகரான இந்த வாழ்வு. மின்னல் எப்படி இருக்கும்? மழை பெய்ய போகிறது என்றால் இடி இடித்து மின்னல் மின்னும் போது பளிச்சு, மிகவும் தற்காலிகமான ஒரு கணப்பொழுதில் தோன்றி மறையக்கூடியது. இந்த வாழ்க்கையுமே கணப்பொழுதில் தோன்றி மறையக்கூடியது. நீர்க்குமிழியை போன்றது. நீர்க்குமிழி வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் அந்த ஆயுட்காலம், உடனே வெடிச்சிடும். இப்ப நீர்க்குமிழியை போன்ற மின்னலை போன்ற மிகவும் குறுகிய காலத்திலான இந்த மனித வாழ்க்கை, அப்படியான வாழ்க்கையிலே எந்த நேரத்திலே எதுவும் யாருக்கும் நடக்கலாம். இன்று இருப்பவர் நாளை இல்லை. இப்படியான ஒரு தற்காலிகமான குறுகிய மாயைக்குட்பட்ட இந்த வாழ்வை விரும்பிய யான், இந்த வாழ்க்கையைத்தான் நான் விரும்பினேன், விரும்புகிறேன். அப்ப நிரந்தரமற்ற தற்காலிகமான மின்னலை போல தோன்றி மறைகின்ற இந்த அற்பமான வாழ்க்கையை விரும்புகிறேனே, அதனால தான் நான் துன்பப்படுகிறேன். அப்ப இதுல என்னென்றால் அறிவு விளங்குது, புத்திக்கு விளங்குது, இது தற்காலிகமான வாழ்க்கை, இந்த இன்பம் வந்து தற்காலிகமான இன்பம். ஆனால் இந்த இன்பத்தால நான் இதை அனுபவிக்கிறதால, ஐஸ்கிரீம் குடிக்கிறேன் என்றால் அது ஒரு தற்காலிக இன்பத்தை எனக்கு தருகிறது. ஆனால் அந்த ஐஸ்கிரீம் குடிக்கிறதால எனக்கு நீண்ட கால நோக்கில பல பிரச்சனை வரப்போகுது. குரல் வளத்தை பாதிக்கும், உடல் நலத்தை பாதிக்கும், சீனியின் அளவை கூட்டும், நீரிழிவு நோயை உருவாக்கும், பல்லு சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்கும். பல அப்ப உடலுக்கு தீங்கு விளைவிக்க கூடியது, உடல் நலத்துக்கு கேடானது என்று தெரிந்தும் நான் அதை அனுபவிக்கின்றேனே. புகைப்பிடித்தல், சிகரெட்டா இருக்கலாம், சுருட்டா இருக்கலாம், இது குடிப்பழக்கமா இருக்கலாம். அதனால உடல் நலத்துக்கு கேடு. அது அது அதுலயே எல்லாம் போட்டுத்தான் விற்கிறாங்க. அப்ப அது உடல் நலத்துக்கு கேடு என்று தெரியும், ஆனால் என்னால் விட முடியவில்லை. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான். இப்படி தற்காலிகமானது இந்த இன்பம் தற்காலிகமானது என்று தெரிந்தும் என்னால் இதை விட முடியவில்லையே, இதை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு இருக்கிறதே, அதுதான் இந்த துன்பத்துக்கு காரணம், இவ்வளவு இழப்புகளுக்கும் காரணம், இந்த வலிக்கு காரணம், இந்த வேதனைக்கு காரணம், அனைத்திற்கும் காரணம். ஆனா அத அருணகிரிநாத சுவாமிகள் எப்படி சொல்றார்? என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ. விதியில போட்டாச்சு பழிய, எல்லாம் விதிப்படி நடக்குது, நான் என்ன செய்ய, இப்படி நடந்ததுக்கு விதிதான் காரணம், அதை ஏற்றுக்கொள்ளலாமோ என்று சிந்தித்தால் உண்மையிலேயே இது மின்னலை போன்ற வாழ்வு என்று தெரிந்தும் அவரால் விட முடியவில்லை.
அதை விடக்கூடிய, அதை விரும்பாமல் கைவிடக்கூடிய, அந்த பற்றினை துறக்கக்கூடிய பக்குவம் அவரிடம் இல்லை. அது இன்னும் ஏற்படவில்லை. அவர் என்ன, எங்களை பற்றி தான் நடக்குது. அருணகிரிநாத சுவாமிகள் என்றது வேற யாரும் இல்லை, நாங்கல்ல. அப்ப அந்த பற்றினை விடக்கூடிய பக்குவம் எனக்கு இன்னும் வரவில்லை. ஆனால் இது துன்பத்தை தரக்கூடியது, எனக்கு அழிவை தரக்கூடியது என்று எனக்கு நன்றாகவே தெரிகிறது. தெரிந்தும் என்னால் அதை விட முடியவில்லையே. அந்த நிலையிலேதான் அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாடல்ல சொல்றார். அப்ப இதை விடணும் என்று தெரியுதுன்னா விட முடியலையே, அதுக்கு விதி காரணம். விதி என்றா என்ன? முற்பட்ட பிறவிகளிலே நாங்கள் செய்திருக்கக்கூடிய செயல்கள் எங்களுக்குள்ள ஆழமா பதிவடைகின்றன. நீங்கள் ஒரு செயலை தொடர்ந்து செய்வீர்களாக இருந்தால் அது ஒரு ஆழமான பதிவை எங்களுடைய மனதிலே ஏற்படுத்தும். இந்த விரதங்கள் எல்லாம் இப்ப கௌரி காப்பு விரதம் இருபத்தொரு நாள், கந்த சஷ்டி ஆறு நாள், ஒரு குறிப்பிட்ட நாட்கள் விரதம் அனுஷ்டிக்கிறது என்னன்னா, தொடர்ச்சியாக ஒரு ஒரு ஆன்மீக சூழலிலே சைவ சூழலிலே அப்படி வாழும் பொழுது அது எங்களுக்குள்ள ஒரு மனதிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இப்ப நல்லை கந்த பெருமான் மகோற்சவம் இருபத்தஞ்சு நாள் பெருந்திருவிழா. ஒவ்வொரு நாளும் இந்த திருவிழாவில வந்து முருகப்பெருமானை வணங்கி பஜனை பாடி அன்னதான பணிகள் செய்து இந்த மாதிரி ஞான அருளுரையை கேட்டு இப்படி நடக்கும் பொழுது ஒரு நாள் என்றால் அது சும்மா ஒரு நாள் வந்துட்டு போறதா இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த இறை பக்தியை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது, இல்ல தொண்டுகளை செய்யும் பொழுது, இல்ல ஞானத்தை தேடும் பொழுது, அறிவை தேடும் பொழுது அது எங்கட மனதுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு பதிவை ஏற்படுத்துது. எப்படி ஒரு தீய பழக்கம் வந்து முதல்ல ஒருக்கா பார்ப்போம், அது எப்படி இருக்குன்றக்கா பார்ப்போம். நான் இதுவரை கோப்பி குடிச்சது இல்லையா, ஒருக்கா கோப்பி குடிச்சு பார்ப்போம், நெஸ்கஃபே குடிச்சு பார்ப்போம் என்று ஒரு ஆசை வருது. என்ன அது குடிச்சு பார்க்கறன்னு தொடங்கி பிறகு அது ஒவ்வொரு நாளும் குடிக்க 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 பழகி மெல்ல மெல்லமா பழக்கம் என்பது வழக்கமாகி அது பிறகு அது இல்லாட்டி நான் இல்லைன்ற நிலையை ஏற்படுத்தி விடுகிறார். உறவுகளும் இப்படித்தான். முதல்ல புதுசா பார்ப்போம், உங்க வந்து இதுக்கு முதல்ல சந்திச்சதே இல்லை, சந்திப்போம். பிறகு பழக தொடங்க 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 அது அப்படியே பற்றாக மாறுகிறது. பிறகு அந்த உறவு இல்லை என்றால் நான் இல்லை. அப்ப இந்த அடிப்படையில இது தீய விதத்துல இப்படி போறது அல்லது எங்களை அழிக்கிறதுக்கான இந்த அடிமை பழக்க வழக்கங்களுக்கு நாங்கள் அடிமையாகுவது என்பதை நல்ல விடயங்களை நாங்கள் தேடி நாடும் பொழுது, சத்சங்கமா இருக்கலாம், இறை வழிபாடா இருக்கலாம், பஜனை கூட்டு பிரார்த்தனையா இருக்கலாம், அவற்றை நாங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அது ஆழமான பதிவுகளை எங்களுக்குள்ள ஏற்படுத்தும். அப்ப சில தேவையற்ற பற்றுக்கள், ஆசைகள், பேராசைகள், பழக்க வழக்கங்கள் இது எங்கள்கிட்ட இருந்து அகற்றணும் என்று நாங்க விரும்புறோம். ஆனா எங்களால முடியல.
இந்த அருணகிரிநாத சுவாமிகள் கூட இந்த பேராசையை, காமத்தை தன்னிடம் இருந்து அகற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவரால் முடியவில்லை. அதே நிலைதான் எங்களுக்கு. அதுக்கு என்ன சொல்றார்? விதியின் பயன் இங்கு இதுவோ, இதுதான் விதி என்றால் நான் என்ன செய்யறது? அதை சொல்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு என்னண்டா, ஓ முருகப்பெருமானே, நீ பரம்பொருள், உன்னால் முடியாதது எதுவுமே இல்லை. கடவுள் எல்லாம் அறிபவர், எல்லாம் வல்லவர், எங்கும் நிறைந்தவர். அப்ப நீ எல்லாம் வல்லவராக இருக்கிறாய், சர்வ வல்லமை பொருந்திய இறைவனாக இருக்கிறாய். உன்னால என்னுடைய இந்த நிலையை மாற்ற முடியாதா? நான் உள்ள அப்படி ஒரு பக்தி, கல்லு கூட உருகக்கூடிய அளவுக்கு பக்தியை நான் வெளிப்படுத்தி நிற்கிறேனே, உன்னாலே என்னுடைய நிலையை மாற்ற முடியாதா? அதுக்கும் விதிதான் காரணமோ? விதியை மாற்ற உன்னால் கூட முடியாதோ என்ற சிந்தனையும் இதுக்குள்ள வருது. அதாவது யோசிக்கிறார், இறைவன் நினைச்சா இந்த நிலையை மாத்தலாம், ஆனா அவர் மாத்துறார் இல்ல. ஏன் மாத்துறார் இல்ல? அதுதான் இந்த விதியோ என்ற ஒரு அடிப்படை கருத்தை தான் இந்த பாடலிலே சொல்லி நிற்கின்றார். அதை தொடர்ந்து அடுத்த பாடலிலே அவர் சற்று கொஞ்சம் இந்த விஷயத்தை இன்னும் ஆழமாக நோக்குகிறார். ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதே, ஆனா கெடாத அமுதமே, அழிவில்லாத அமுதமே. அயில் வேலரசே, கூர்மையான வேலை தாங்கியவரே, அயில் வேலரசே. ஞானாகரனே, ஞானத்துக்கு இருப்பிடமானவரே. நவிலத்தகுமோ, நாவாலே நாக்காலே சொல்ல முடியுமோ? சொல்ல முடியாது. யானாகிய என்னை விழுங்கி, நான் என்று சொல்லுகின்ற என்னுடைய அகங்காரம், ஆணவம், நான் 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 என்ற அந்த ஆணவ முனைப்பிலே அழுந்தி இருக்கிற ஆன்மாவாகியது என்னை விழுங்கி, அந்த நானை என்னை அகற்றி திருவருளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அடங்கி வரும் பொழுது வெறும் தானாய், எதுவுமே இல்லாமல் வேறு எதுடனும் தொடர்பு படாமல் வெறுமனே தானாய், தனியனாய் தானாய் நிலை நின்றது தற்பரனே, அசையாமல் நின்றது தற்பரனே. ஓ பரம்பொருளே, பரமசிவனே, இறைவனே. அப்போ நான் என்கின்ற அகங்காரம் விழுங்கப்படும் பொழுது, இல்லாமல் அழிக்கப்படும் பொழுது, எனக்குள்ளே நான் என்கின்ற அகங்காரம் அழிக்கப்படும் பொழுது வெறும் தானாய் நின்றது தற்பரமே. அங்க மிஞ்சி நிற்பது எது என்றால் இறைவன், பரம்பொருள், தானாக தனியனாக, அது எதோடையும் கலப்படம் இல்லாமல் சுத்த பிரம்மமாக, சுத்த சிவமாக, சுத்த இறைவனாக, பரிசுத்தமானவனாக, எதுவுமே கலப்படம் இல்லையாங்க. பிரம்மமாக, சிவமாக, பரிசுத்தமாக, தானாக நிற்கின்ற அந்த நிலை ஏற்படுகிறது. அதை எப்படி சொல்றாருண்டா, ஆனா அமுதமே, அழியாத அமுதமே, கூர்மையான வேலை தாங்கிய அரசே, ஞானாகரனே, எனது சீவ குணங்களை அகற்றி, நான் எனது அகங்காரம் மமகாரம் இவற்றை அகற்றி வெறும் தானாய் நிலைத்து நின்றது அந்த இறை தத்துவம் என்று சொல்றார். அப்ப இது எதை குறிக்கிறதுன்னா, முதல் பார்த்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக நோக்கினால், கூர்மையான அயில் வேல் அரசே, அயில் என்றால் கூர்மையான, கூர்மையான வேல் என்பது எதை குறிக்கிறது என்றால் அயில் வேல் அரசே, நல்ல சொற்றொடர், அயில் வேலரசே. வேலரசு என்று கூட பிள்ளைகளுக்கு பேர் வைக்கலாம். அப்படி பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்களுங்க. வேலரசு, அயில் வேலரசு, கூர்மையான வேலை தாங்கியவர். இந்த கூர்மையான வேல் என்பது எங்களுடைய புத்தியை குறிக்கிறது. கூர்மையான புத்தி, ஷார்ப் இன்டலெக்ட், புத்தி கூர்மை என்று சொல்லுவோம், புத்தி கூர்மை. அந்த கூர்மையான புத்தி என்பது மனித வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது. மொட்டை கத்தியை வச்சுக்கொண்டு வெட்ட இயலாது. கூர்மையான கத்தி இருந்தா டக்குன்னு வெட்டி இல்ல. மொட்டை கத்தியை வச்சுக்கொண்டு மலத்தியால கணக்கா மினக்கட வேணும். அப்ப இந்த பிள்ளைகளுக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே இந்த கூர்மையான புத்தியை அவர்கள் வளர்க்கக்கூடிய ஏற்பாட்டை செய்துவிட வேண்டும். சிறு வயதுலதான் மூளை விருத்தி அடைகிறது, புத்தி கூர்மை அடைகிறது, எல்லாமே நடக்குது சின்ன வயசுல பிரதானமா. அதுக்காக இந்த வயசான அப்புறம் முடியாது என்று இல்லை, முடியும். மனம் வச்சு முயற்சி செய்தால் முடியும். எல்லாம் விதி விதிப்படிதான் நடக்குது, என்னால முடியாது, அதுவும் விதிதான் என்று போட்டு சோம்பேறியா இருந்தால் அதுக்கு ஒன்றும் செய்யல. நாங்க அந்த விதியில தாரத்தை போட்டுட்டு சும்மா இருக்கல கட்டிக்காரன், எல்லாம் விதியப்பா, இந்த தலை விதி, எந்த தலையெழுத்து என்ன செய்ய, இவரை கட்டி போட்டு நாம் படுற பாடு. விரும்பி கட்டினாலும் சரி, தாய் தகப்பன் பேசி கட்டினாலும் சரி, விரும்பி கட்டினா வள்ளி, பேசி கட்டினா தெய்வானை.
ஏன்னா சூரனை சம்ஹாரம் செய்து யுத்தம் முடிஞ்சோன்னா பரிசாத்தான் தெய்வேந்திரன் தந்த மகளை தெய்வானைய முருகப்பெருமானுக்கு மனைவியா கொடுக்கிறார். இப்ப வள்ளி திருமணம் என்றது லவ் மேரேஜ், காதல் திருமணம். தெய்வானை என்ற திருமணம் என்றது அரேஞ்ச்டு மேரேஜ், நிச்சயிக்கப்பட்ட திருமணம். முருகப்பெருமான் சொல்ற ரெண்டும் ஓகே, நான் ரெண்டு மனைவி. அப்ப இதெல்லாம் என்ற தலை விதி என்று சொல்லி நாங்க மனம் வந்து போகிறோமே, அது எங்களோட பிள்ளையா இருந்தாலும் அப்பா இந்த பிள்ளைய பெற்று நாம் படுற பாடு எல்லாம் என்ற தலை எழுத்து, தலை விதி. இது சாதாரண பேச்சு வழக்குல எல்லாரும் சொல்ற இல்லை. அப்ப உண்மையில என்னண்டா, யாருக்கு புத்தி கூர்மையாக இருக்கிறதோ அவர் எடுத்த உடனே விதியில பாரத்தை போட மாட்டார். ஓ அப்படியா? அப்ப நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கள்? விதியில எல்லாம் விதி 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 என்று சொல்றாங்களுக்கு புத்தி கூர்மை இல்லையோ, அதையா சொல்ல வாரீங்கள்? அதேதான். அப்ப என்னால அந்த அளவுக்கு சிந்திக்க முடியல. ஆனா முருகப்பெருமானே, நீ வேலை தாங்கி வைத்திருக்கிறாய். ஞானாசக்தி வள்ளியம்மா இச்சாசக்தி, வேல் ஞானாசக்தி, தெய்வானை அம்மா கிரியாசக்தி. இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி மூன்றும் தேவை, மூன்று சக்திகளும் தேவை. அப்ப ஞானாசக்தி என்பது வேல், அயில் வேலரசே, கூர்மையான வேல் என்பது முருகப்பெருமான் அந்த கூர்மையான அறிவை புத்தியை எங்களுக்கு தரக்கூடியவர். அவர் தன் கையிலேயே வச்சிருக்கிறார். அந்த வேலை நாங்கள் வணங்கினால் எங்களுடைய புத்தியும் கூர்மை அடையும், அழகடையும். முருகு அழகு. ஆக இதுல சொல்லப்படுகிற விடயம் என்னவென்றால், எது நடக்க வேண்டுமென்று நியதி இருக்கிறதோ அது நடந்தே தீரும். இது எல்லா சாஸ்திரங்களும் எல்லா மகான்களும் எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். எப்பவோ முடிந்த காரியம், already it has been decided, ஏற்கனவே அது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனா எங்களுக்கு அது தெரியாது. அதால நாங்கள் பலவிதமா கற்பனை செய்கிறோம், பல துன்பப்படுறோம். அப்ப எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை எவ்வளவு தலைகீழாக நின்றும் மாற்ற முடியாது. இது உறுதி. பாரதத்துல தமிழ்நாட்டுல திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியும், நினைத்தாலே முக்தி தரும் தலம். எங்கள் அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமான் அவருக்கு தடுத்தாட்கொண்டு காட்சி கொடுத்தது திருவண்ணாமலையில, கிளிக்கோபுரம். அந்த திருவண்ணாமலையில வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மகான் தான் பகவான் ரமண மகரிஷி. அவரும் முருகப்பெருமானுடைய அவதாரம் என்று கருதப்படுபவர் பகவான் ரமண மகரிஷி திருவண்ணாமலையில. நீ இந்தியாவுக்கு போனா கட்டாயம் திருவண்ணாமலைக்கு போகணும். நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை, அண்ணாமலையான்.
இப்ப பகவான் ரமண மகரிஷி பதினெட்டு வயதிலேயே வீட்டை விட்டு வெளிக்கிட்டு திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். சொல்லாம கொள்ளாம எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு ஒரு மாதிரி அம்மா வாரா வந்து கூப்பிடுறா, மகனே நீ வா என்னோட இரு வந்து தாய் கூப்பிடுறா. அப்ப இவர் மௌன விரதம், பேச மாட்டார் யாரோட. அப்ப அம்மா விடுறா இல்லை, திருப்பி திருப்பி அவ கேட்டு நீ வராம நான் போக மாட்டேன் என்று சொன்ன உடனே உடனே என்ன செய்யறார், ஒரு தாள் தாங்கன்னு சொல்லி சைகையால கேட்டு ஒரு எழுதுகோலை எடுத்து அதுல எழுதுறார். என்ன எழுதுறார் என்றால், அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் அங்கிருந்து ஆங்கிருந்து ஆட்டுவிப்பன். எது நடக்க இருக்கிறதோ அது நடந்தே தீரும், அதை மாற்ற முடியாது. எது நடக்காதோ என் செய்யினும் அது நடக்கவே நடக்காது. ஆகவே மௌனமாய் இருத்தல் நன்று என்ற துண்டை எழுதி தாய்க்கு கொடுத்தாச்சு. பெத்ததாய். சாஸ்திரம் சொல்கிறது, தாயினுடைய அனுமதி இல்லாமல் சந்நியாச தீட்சை எடுக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவர் வீட்டிலிருந்து வெளிக்கிட்டு ஒருத்தரும் சொல்லாம கொள்ளாம இங்க வந்து இப்படியே இருந்துட்டார். இப்ப தாய் தான் போய் கூப்பிடுறாவான். அவர் சாஸ்திரத்தையே மீறின நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் மகான். அப்ப இந்த துண்டை எழுதி கொடுக்கிறார். அப்ப அது அடிப்படை என்ன, எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நடந்தேதான் தீரும். நாங்க இவ்வளவுதான் முயற்சி செய்து, இவ்வளவுதான் நேர்த்திகள் இருந்து, இவ்வளவுதான் என்ன செய்தாலும் அதை மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. அப்ப அடுத்த கேள்வி வருது, அப்ப அப்படி என்றால் விதியை மாற்ற முடியாதுல எது நடக்கணுமோ அது நடந்தேதான் தீரும் என்றால் பிறகு ஏன் நாங்கள் இவ்வளவு நேர்த்தி கடன், இவ்வளவு பிரதட்டை, அல்லது இவ்வளவு அர்ச்சனைகள், இவ்வளவு வழிபாடுகள், இவ்வளவு எல்லாம் ஏன் செய்ய வேண்டும்? எது செய்துமே நடக்க இருப்பதை மாற்ற முடியாது என்றால் ஏன் செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரும் கேள்வி வருகிறது. ஏன் இவற்றை செய்ய வேண்டும் என்றால் எங்களுடைய மனோபலத்தை அதிகரிப்பதற்காக. அவர் சொல்லுவார், எனக்கு இப்ப ஏழரை சனி, எனக்கு அட்டமத்து வியாழன், எனக்கு காலம் கூடாது, எல்லாம் காலப்பிழையால எல்லாம் பிழைச்சு போகுது. வியாபாரம் தொடங்குறதா இருந்தா, குடும்ப வாழ்க்கையா இருந்தா, கல்வி, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், இப்படி வாழ்க்கையில தேவையான அனைத்து விஷயங்களும் எல்லாம் இப்ப காலம் சரியில்லை, கிரகம் சரியில்லை. அப்ப என்ன செய்யறோம், அதுக்கு பிராயச்சித்தமா, ஓ சனி இப்படி இருக்கா ஏழரை சனி, அப்ப சனிக்கிழமையில இல்லைன்னு இருப்போம் புரட்டாதி சனி. வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கடலை மாலை போட்டு கும்பிடுவோம், வியாழன் பிரச்சனையா கிடக்கு. அப்ப இதே ஒரு நம்பிக்கையோட இந்த இறை வழிபாட்டை, இந்த பிராயச்சித்தங்களை ஒரு அடியவர் செய்யும் பொழுது அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது, எனக்கு காலம் கூடாம இருந்தாலும் நான் இறைவனை வணங்குகிறேன், இந்த பிராயச்சித்தங்களை செய்கிறேன், அதனால எனக்கு ஒன்றும் நடக்காது என்ற ஒரு தன்னம்பிக்கை அவருக்குள்ளே வரும் பொழுது அவருடைய மனோபலம், அவருடைய ஆத்ம பலம் அதிகரிக்கிறது. அது அதிகரிக்கும் பொழுது அவருக்கு நடக்க இருக்கிற துன்பம் நடந்தேதான் தீரும். ஆனா அது அவரை பெரிய அளவிலே பாதிக்காது. ஏன்னா அவர் முந்தி இருந்த மனோபலத்தை விட இப்ப அதிகமான மனோபலத்துல இருக்கிறதால அவர் யோசிப்பார், தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு. அப்ப எங்களுடைய தன்னம்பிக்கையை, மனோபலத்தை, ஆத்ம பலத்தை அதிகரிப்பதற்காகத்தான் இவையெல்லாம் செய்யப்படுகின்றன. ஆகவே இறை நம்பிக்கை ஒரு அதிகமான நிலையில் இருந்தா எது நடக்கணுமோ அது நடந்துதான் தீரும். அருணகிரிநாத சுவாமிகள் கோபுரத்துக்கு மேல ஏறி அந்த மனுஷன் தற்கொலை செய்யணும்னு குதிச்சும் சாகலே. இது நடக்குது இன்னைக்கு. நீங்க உலகத்துல நீங்க எத்தனையோ பேர் தற்கொலை செய்யணும் மட்டும் முயற்சி எடுத்து எடுத்து சாகினம் இல்லை. ஆனா சாகவே விருப்பம் இல்லாத ஒரு ஆள் இன்னும் நீண்ட காலம் நான் இருக்கணும் இருக்கணும்னா பொத்தண்டு போயிட்டேன். அப்ப என்ன செய்யறது? கொரோனா காலத்துல நாங்க பார்த்திருப்போம், யுத்த காலத்துல பார்த்திருப்போம், கண்ணுக்கு முன்னால எத்தனை பச்சிளம் குழந்தைகள், எத்தனை பேர் இப்ப செம்மணியில எல்லாம் தோண்ட தோண்ட வந்து கொண்டு இருக்குது, குழந்தைகள் உட்பட. அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? குழந்தை பருவத்திலே எப்படி எல்லாம் புதைக்கிறாங்க, என்ன கொலை செய்ய. இது பார்த்தால் இந்த விஷயம் உண்மையில ஆழமாக நோக்கினோமாக இருந்தால் இது எங்கட கையில இல்ல. அதை உணர்ந்துதான் அருணகிரிநாத சுவாமிகள் விதியின் பயன் இதுவோ, என்ன விதி இப்படித்தான் வழிநடத்தி கொண்டு செல்கிறது என்று சொல்றேன். அப்ப எல்லாத்தையும் விதி என்று போட்டு சும்மா இருப்போமோ, ஒன்றும் சரி வராதோ? அப்ப கோயிலுக்கும் போக தேவையில்லை, கும்பிடவும் தேவையில்லை, ஒரு நேர்த்தியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. உண்மையா சும் முதல் பார்த்தனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சும்மா இரு சொல்லற. எதுவுமே செய்யாம உங்களால சும்மா இருக்க முடியுமா இருந்தா அதை விட உத்தமமான நிலை இல்ல, அதான் ஞான நிலை. ஆனா சும்மா இருக்கு, மனசுல ஏதோ ஒரு எண்ணம் வரும், ஐயோ கிடைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டு வாழ்றேன்னா ஒன்றும் செய்ய தேவை. இப்ப இந்த சன்னியாசிகள் அப்படித்தான், இல்ல எனக்கு இந்த சாப்பாடு தான் வேணும், இது இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன் ரெண்டா கஷ்டம். ரெண்டா அதுக்கு நாங்கள் உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், நாலு காசு சம்பாதிச்சாதான் அந்த நிலையை அடைய முடியும். அப்ப இந்த ஒரு அடிப்படையில அருணகிரிநாத சுவாமிகளுடைய இந்த குழப்பம் புலம்பல் நாளைக்கும் தொடர இருக்கிறது என்று சொல்லி இன்று நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ சிவகுருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஓம் நம சிவாய.